வாழ்ந்த நாள் முழுவதும் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் தெரியுமா? பயத்திலே வாழ்ந்தவர்கள், கோழைத்தனமாய் வாழ்ந்தவர்கள், எல்லாருக்குமே அடிபணிந்து வாழ்ந்தவர்கள் இவர்கள். இன்னொரு காரியத்தை நான் சொல்வேனே ஆனால், இந்த எகிப்திலே இவர்கள் வாழ்ந்த பொழுது ஒரு நாள் கூட இவர்கள் யுத்தத்தை என்ன செய்யல, பார்த்ததே கிடையாது. நம்முடைய பிள்ளைகள் சண்டைக்கு போகிறார்கள். ஏன்? நாம் சண்டையிட்டதை பார்த்துத்தான் நம்முடைய பிள்ளைகள் பார்த்து சண்டையிடுகிறார்கள். ஒருவேளை நாம் சண்டையிடவில்லை என்றாலும் இன்றைக்கு வீடியோ, இன்றைக்கு டிவி, இன்றைக்கு செல்லுகளினால் உங்கள் பிள்ளைகள் கேம் விளாடி விளாடி தான் ஸ்கூல்ல போய் என்ன செய்கிறார்கள், அடி தடியில இடைபடுகிறார்கள். அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஏதோ ஒன்று பழக்கம் இருந்தால்தான் அதை அவர்கள் செய்வார்கள். ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ யுத்தத்தில் பழக்கமே கிடையாதுயா. இந்த யுத்தத்தில் பழக்கம் இல்லாத ஒரு நபரை, ஒரு கூட்டத்தை அவர்கள் கூட்டிக் கொண்டு போக வேண்டுமானால் இதற்கு யார் தலைவனாக நிற்பார்? யார் தலைவனாக நிற்பான்? ஒரு பயந்தாங்கோழிகளை, ஒரு அடிமைகளை, இதுவரைக்கும் பயந்து பயந்து வாழ்ந்த அந்த